கேசரியில் ரவை செஞ்சுருக்கேன். இப்போ வந்து ரவையை ஊற வச்சு எப்படி இந்த ஸ்வீட் செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. ரொம்ப ஈஸியான முறையில் டக்குன்னு செஞ்சிடலாம். இது சாப்பிட அவ்வளோ நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள்: ரவை, சர்க்கரை, லைட்டாக உப்பு, நெய், திராட்சை, முந்திரி. இப்போ நம்ம ரவையை ஊற வச்சுட்டு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரவையை இதை மாதிரி சேர்த்துருங்க. தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். ஊறின பிறகு அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நல்லா ஊறிடுச்சு. இந்த பாருங்க, கையில் எடுத்த உடனே கையிலேயே பிசைஞ்சிடலாம். நல்லா மழை மழைன்னு ஆயிடுச்சு. இப்போ அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சிக்கலாம். இப்போ நம்ம ஜாரில் போட்டு இதை அரைக்க போகிறோம். மழை மழைன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். அவ்வளோதான், கலக்கியாச்சு. இப்போ ஜாரில் போட்டுடலாம். ஜாரில் ஊற்றிட்டு சர்க்கரையும் சேர்த்துருங்க, ஒரு ஏலக்காய் சேர்த்துருங்க. இப்போ இதை நம்ம மழை மழைன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். பாருங்கள், மழை மழைன்னு ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஒரு கடாய் வச்சுட்டு நெய் ஊற்றிருங்க. நெய் ஊற்றிட்டு முந்திரி திராட்சை வறுக்க போகிறோம். முந்திரி போட்டு வறுத்துக்கோங்க முதல்ல. நல்லா இது மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. திராட்சையும் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் அந்த நெய் அப்படியே இருக்கட்டும். நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம் பாருங்கள், அதை எடுத்து அதில் சேர்த்துருங்க. கொஞ்சம் நேரம் விட்டால் கூட கட்டி ஆகிடும். அதனால் நம்ம கலக்கிட்டே இருக்கணும். வெந்துடும் ஈஸியாக. இதை மாதிரி கரைச்சிட்டு இதை மாதிரி ஊற்றிருங்க. தண்ணியாக ஊற்றிட்டு இதை மாதிரி கலக்கினே இருங்க. இது கொஞ்சம் விட்டிங்கன்னா கூட கட்டி ஆகிடும், அப்புறம் கரைக்க முடியாது, கட்டி கட்டி ஆகிடும். அதனால் இதை நல்லா இதை மாதிரி கலக்கிட்டே இருங்க. வெந்துடும் சீக்கிரமாக, நல்லா வெந்துடும். பார்த்தீங்களா? இதை மாதிரி கட்டி ஆகிடும். அதனால் கட்டி ஆயிடுச்சுன்னு பயப்படாதீங்க. இது மாதிரி நல்லா கலரிடுங்க. இப்போ நம்ம நெய் ஊற்றி அதை கலரினா இப்போ தட்டில் வந்து நெய் ஊற்றிருங்க. எவ்வளோ நெய் வேணாலும் சேர்த்துக்கலாம், நமக்கு தேவையான நெய் சேர்த்துக்கோங்க. இதை மாதிரி தட்டில் ஊற்றிட்டு இந்த கட்டி ஆயிடுச்சு பாருங்கள், அதை எடுத்து அந்த தட்டில் வச்சுருங்க. கேக்கு மாதிரி கட் பண்ணி சாப்பிட்லாம். இப்போ நமக்கு நெய்யை போட்டுட்டு மேலே நல்லா தடவி விட்டுருங்க. அடியிலே நெய் தடவிடுங்க, அது மேலேயும் போட்டு நெய்யை தடவிட்டு இப்போ வந்து நம்ம முந்திரி திராட்சைலாம் வச்சுருக்கோம் பாருங்கள், அதை எடுத்து அதில் சேர்த்துருங்க. மேலே அப்படியே தூவி விட்டுருங்க. கேக்கு மாதிரியே இருக்கும் பாருங்கள். இப்போ ரவை கேக்கு இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எவ்வளோ நெய் வேணாலும் ஊற்றிக்கலாம், நெய்யும் இல்லாமல் கூட சாப்பிட்லாம். நமக்கு தேவையான நெய்யை ஊற்றிங்க. பாருங்கள், அழகாக இருக்குல்ல பார்க்கறதுக்கு. இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து சாப்பிட்லாம். ஒரு சூடு ஆறினோடனே கட் பண்ணிவிட்டு சாப்பிட்லாம்.
ஊறி ஊற வச்ச ரவை கேக்கு ரெடி. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியான முறையில் டக்குன்னு செஞ்சிடலாம். பார்க்கவே எவ்வளோ நல்லாயிருக்கு, சாப்பிட்டா எவ்வளோ நல்லாயிருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.